இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதி நாளில் இன்று நாம் இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை மலரப்போகின்றது. இந்த கடந்த ஒரு வருடமும் நம்முடைய நாட்டில் நிகழ்ந்த ஐந்து முக்கியமான நிகழ்வுகளை பற்றி உங்கள் முன் பேசலாம் என்று நினைக்கின்றேன். Kalakam த்தின் வணக்கங்கள். முதல் நிகழ்வாக நாம் பார்க்க வேண்டுமென்றால், இந்திய அளவில், உலக அளவில் நமக்கு மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி பதினெட்டாம் தேதி நம்முடைய மல்யுத்த வீரர்கள் பெண்கள் நம்முடைய நாட்டிற்கு ஒலிம்பிக்கில் முதல் முறையாக மல்யுத்தத்தில் மெடல்களை பெற்றுத்தந்த பெண்கள் பாலியல் துன்புறுத்தல் என்ற ஒரு குற்றத்தோடு ஒரு குறையை சொல்லிக்கொண்டு வெளியே வந்தார்கள். அதற்கு முக்கிய காரணமாக இருந்த மல்யுத்த கழகத்தின் தலைவர் பிரிஜ்பூஷன் சிங் அவர் பெண்கள் மீது தவறான முறையில் பாலியல் துன்புறுத்தல்கள் செய்தார் என்று மல்யுத்த வீராங்கனைகள் முன்வந்து அரசுக்கு ஒரு குற்றச்சாட்டை சொன்னது. அந்த குற்றச்சாட்டு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருந்தபோதும் அதை பற்றி அரசாங்கம் எதுவும் கண்டுகொள்ளாமல் அமைதியாக மௌனமாக இருந்தது. பிறகு இவர்கள் தொடர்ந்து போராடிக்கொண்டு வந்த அந்த சூழ்நிலையில் இந்திய அளவில் எந்த மாற்றங்களும் அதற்கு ஒரு விசாரணைக்கோ அல்லது ஒரு எஃப்ஐஆர் போடுவதற்கான எந்த ஒரு முயற்சியும் ஒன்றிய அரசானது எடுக்காமல் அமைதி காத்து கொண்டிருந்தது. பிறகு உச்சநீதிமன்றத்தின் அறிவுறு அறிவுறுத்தலின்படி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. அதுவும் ஏப்ரல் மாதத்தில். இந்த பிரச்சனைகள் இப்படி இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் மிகப்பெரிய ஒரு பிர பரபரப்பாக பேசப்பட்டது. பிறகு விளையாட்டுத்துறை இணையமைச்சர் ஒரு ஒரு உறுதிமொழி கொடுக்கின்றார், இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். இந்திய மல்யுத்த கழகத்தின் ரெஜிஸ்ட்ரேஷனை உலக மல்யுத்த கழகத்தினர் நீக்கிவிட்டனர். இது மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவை நமக்கு ஏற்பட்டது ஏற்படுத்தியது. நம்முடைய ஒன்றிய உள்துறை ஒன்றிய அமைச்சர், விளையாட்டுத்துறை இணையமைச்சர் கொடுத்த உத்தரவாதத்தின் பேரில் இந்த போராட்டமானது திரும்ப பெறப்பட்டது. இதற்கு பிறகு என்ன நிகழ்ந்தனால், இப்போது சமீபத்தில் டிசம்பர் மாதம் நாம் பார்த்தோம், இதே இந்த விளையாட்டு மல்யுத்த கழகத்தின் பொறுப்பில் இப்போது தேர்வு செய்யப்பட்டிருப்பவர்கள் இந்த பிரிட்ஜ்பூஷன் சிங் அவர்களின் மிக நெருங்கிய உதவியாளர் தலைவராகி இருக்கின்றார். அவரை சார்ந்தவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பின்னணியில் சாக்ஷி மாலிக் அவருடன் சேர்ந்து பயணித்த மல்யுத்த வீரர்கள் தங்களுடைய பதக்கங்களை பிரதமர் அலுவலக பிரதமர் வீட்டிற்கு முன்னால் கொண்டு வைத்துவிட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக இருந்தது. இதை பற்றி எந்த அளவுக்கு இந்திய மக்கள் விவாதித்தார்கள், இவர்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக இருந்தார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. காரணம், இந்த பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் நடந்த தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது. இதே போன்றுதான் நம்மை உலக அளவில் நம்மை தலைகுனிய வைத்த ஒரு நிகழ்வு மணிப்பூர் மாநிலத்தில் நடந்தது. இரண்டாவது நிகழ்வாக மணிப்பூர் மாநிலத்தில் அந்த நிகழ்வை நாம் சொல்லலாம். குக்கி இனத்தவரும் மெய்தி இனத்தவர்களுக்குமான அந்த இடஒதுக்கீடு பிரச்சனையானது நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல் படி ஏதோ ஒன்று அவர்கள் அறிவித்தார்கள். அன்றிருந்து தொடங்கிய அந்த பிரச்சனை இன்று வரை தீரவில்லை, இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது. மேலே சொன்ன அந்த பிரச்சனையும் இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போது அந்த மல்யுத்த கழகத்தின் கமிஷனானது இப்போது பிரித்து விடப்பட்டிருக்கின்றது. அது ஒரு முன் ஒரு முயற்சியாக அது பிரித்து விடப்பட்டிருக்கின்றது. இந்த மணிப்பூர் பிரச்சனையானது இப்போதும் பற்றி எரிந்து கொண்டு தான் இருக்கின்றது. அவ்வப்போது பிரச்சனைகள் அங்கு நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. அந்த பெண்கள், அங்கே இரண்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு மிகவும் கேவலமான முறையில் அவர்கள் நடத்தப்பட்டதை நாம் வீடியோக்களில் பார்த்தோம். அந்த வீடியோ வந்த பிறகுதான் அது அரசுக்கும் தெரிகிறது. அதற்கு பிறகுதான் அந்த அதற்கு ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதுவரை எந்த விதமான வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. இன்றும் அங்குள்ள பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. இதையும் இந்திய மக்கள் எந்த அளவிற்கு ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கொண்டார்கள் என்றால் தெரியவில்லை. உண்மையிலேயே ஒரு பெரிய பிரச்சனையாக அவர்கள் எடுத்திருக்கிறார்களா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், அதற்கு பிறகு நடந்த தேர்தல்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியானது வெற்றி பெற்றிருக்கின்றது, அமோகமாக அமோகமாக வெற்றி பெற்றிருக்கின்றது.
மூன்றாவது சந்திராயன் த்ரீ, அதாவது நம்முடைய இந்திய விஞ்ஞானிகள் மிக அவருடைய திறமை, அவருடைய புதிய புதிய கண்டுபிடிப்புகள், அந்த சந்திராயன் த்ரீ ஆன சந்திராயன் த்ரீ ஆனது சந்திர மண்டலத்தின் தென் பகுதியில் முதல் முறையாக வந்து இறங்கியது இந்தியாவின் இந்த செயற்கைக்கோள். அது அங்கு சென்று இறங்கி இருக்கின்றது. அது உலகளவில் நமக்கு மிகப்பெரிய பெருமையை தேடித்தந்தது. இதை நாம் நிச்சயமாக நம்முடைய வரலாற்றில் அது ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வாகத்தான் அது இருக்கும், இருக்க வேண்டும். சந்திராயனுக்கு செல்லுகின்ற அளவிற்கு நாம் வாழ்ந்திருக்கின்றோம் என்பது உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டியது. இதற்கு ஐஎஸ்ஆர்ஓ என்ற அந்த அமைப்பானது மிகப்பெரிய அளவில் சாதனைகளை செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் மறக்க முடியாது. இந்த நிகழ்வு உண்மையிலேயே உலக அளவில் நமக்கு மிகப்பெரிய பெருமையை சேர்த்த ஒரு நிகழ்வாகத்தான் பார்க்கின்ற பார்க்க முடிகின்றது. அதற்கு பிறகு நடந்தது நான்காவது நிகழ்வாக நாம் சொல்ல வேண்டியது ஜி டுவெண்ட்டி மாநாடு. ஜி டுவெண்ட்டியின் தலைவராக ஒரு வருடமாக ஒரு வருடத்திற்காக நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இருந்தார். அந்த ஜி டுவெண்ட்டி நிகழ்வானது நம்முடைய நாட்டில் பல இடங்களில் நடத்தப்பட்டது. பெரிய அளவுக்கு பல ஆயிரம் கோடிகளை செலவு செய்து அந்த ஜி டுவெண்ட்டியை மிக சிறப்பாக நம்முடைய நாடு நடத்தி இருக்கின்றது என்பதை நாம் பெருமைப்பட பெருமைப்பட்டு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். காரணம், உலகளவில் பெரிய பெரிய தலைவர்கள் நம் நாட்டை வந்திருந்தார்கள். அவர்களுக்கான பாதுகாப்பானாலும் சரி, அந்த ஜி டுவெண்ட்டி நிகழ்வு துவக்கம் முதல் நடந்து முடிந்தது வரைக்கும் அதை ஒருங்கிணைத்த அந்த விதமானாலும் சரி, உண்மையிலேயே நாம் பாராட்டி பாராட்டித்தான் ஆக வேண்டும். ஆனால் இந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டின் வழியாக நாம் எதை நமக்கு என்ன நமக்கு கிடைத்ததென்றால், நம்முடைய ஏழ்மையை நாம் பல இடங்களில் நாம் மறைத்திருக்கின்றோம். துணிகளை கொண்டும் மதில்களை எழுப்பியும் நம்முடைய ஏழ்மை, நம்முடைய சேரி பகுதிகள், ஸ்லம்ஸ் இவற்றையெல்லாம் நாம் மறைத்திருக்கின்றோம். இதுதான் மிகப்பெரிய சாதனையாக இருக்கின்றது. எல்லா ஜி டுவெண்ட்டி மாநாடும் முடியும் வேளையில் அங்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு மிக பிரம்மாண்டமாக நடத்தப்படும். ஆனால் இந்தியாவில் நடந்த ஜி டுவெண்ட்டி முடிந்த பிறகு எந்த விதமான பத்திரிகையாளர் சந்திப்பும் நடத்தப்படவில்லை. முடிந்த கையோடு தலைவர்கள் அவரவர்கள் நாட்டிற்கு விரட்டப்பட்டார்கள் என்பதுதான் உண்மை. நம்முடைய அமெரிக்கா, நாம் மிகவும் ஆதரிக்கின்ற அமெரிக்காவின் பிரதமர் கூட, அதிபர் கூட பைடன் அவர்கள் இந்திய நாட்டிலிருந்து வெளியேறி சென்று வியட்நாம் என்ற கம்யூனிஸ்ட் நாட்டின் சென்று அங்கு ஜி டுவெண்ட்டியை பற்றி ஒரு பேட்டி அளித்திருக்கின்றார். அந்த அளவிற்கு நாம் கேவலப்பட்டு நிற்கின்றோம். மிக சிறப்பாக நடத்தப்பட்ட ஜி டுவெண்ட்டி ஆனாலும் பல விதங்களில் நாம் உண்மையிலேயே கேவலப்பட்டு தான் இருக்கின்றோம். நம்முடைய ஏழ்மை மறைக்கப்பட்டது, சேரிகள் மறைக்கப்பட்டன.
ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட இல்லாத அளவிற்கு நம்முடைய ஜி டுவெண்ட்டி மாநாடை முடித்திருக்கின்றார்கள். அந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டிற்கான கட்டப்பட்ட கட்டிடத்தில் மழைக்காலத்தில் மிக பெரிய அளவில் தண்ணீர் கட்டியதென்றெல்லாம் பிரச்சனைகள் பிறகு எழுந்தன. என்றாலும் அந்த ஜி டுவெண்ட்டி மிக சிறப்பாக நடத்தப்பட்டது என்பதில் நாம் பெருமைப்படலாம். அதனால் நமக்கு கிடைத்த நன்மை என்ன என்றால் பெரிய ஒரு முட்டை என்று தான் சொல்ல வேண்டும். ஐந்தாவதாக நாம் பார்க்க வேண்டுமென்றால் சென்ட்ரல் விஸ்டா, அதாவது நம்முடைய புதிய நாடாளுமன்றம் பல பழம் பழம் பெருமைகளோடு கட்டப்பட்ட அந்த நாடாளுமன்றம் மிக அருமையாக சுதந்திரத்தை இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு நம்முடைய நாட்டில் கட்டப்பட்டது என்பதில் உண்மையிலேயே நாம் பெருமைப்பட வேண்டும். மிக அழகாக கட்டப்பட்ட அந்த நாடாளுமன்றத்தில் உண்மையிலேயே நம்முடைய சுதந்திர போராட்ட வீர வீர நிகழ்வுகளை பற்றியான எந்த விதமான பெரிய அறிவுறுத்தல்களும் இல்லாமல் பழம்பெருமை என்ற முறையில் மதம் சார்ந்த அடையாளங்களை அதற்குள்ளால் புகுத்தி இருக்கின்றார்கள், மிகப்பெரிய அளவில் புகுத்தி இருக்கின்றார்கள். என்றாலும் அந்த சென்ட்ரல் விஸ்டா கட்டப்பட்டது என்பது இந்தியா சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு பெரிய ஒரு நிகழ்வாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஆனால் அதற்கு பிறகு நடைபெற்ற அது திறப்பு விழாவானாலும் சரி, அதற்கு பிறகு நடைபெற்ற அனைத்தும் உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நம்முடைய ஜனநாயக நாட்டின் ஜனநாயகமானது சாவு மணி அடிக்கப்பட்ட இடம் இந்த சென்ட்ரல் விஸ்டா என்று தான் சொல்ல வேண்டும். இந்த புதிய நாடாளுமன்றத்தில்தான் நம்முடைய நாட்டின் ஜனநாயகம் மிக பெரிய அளவில் படுகுழி தோண்டி புதைக்கப்பட்ட இடம். ஒரு செங்கோல் எடுத்துக்கொண்டு நம்முடைய பிரதமர் அதற்குள்ளால் நுழைந்தார். செங்கோல் என்பது மன்னர் காலத்தில் இருந்தது. அதைத்தான் அவர் மனதில் எண்ணியிருப்பார் போலும். எதிர்க்கட்சிகள் இருக்கக்கூடாது, எதிர்க்கட்சிகள் என்ற முறையிலோ எதிர்கருத்துக்கள் என்ற முறையிலோ எவரும் இருக்கக்கூடாது. காரணம், அரசர்கள் காலத்தில் எதிர்கருத்து சொல்பவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அவர்கள் சொன்னால் அவர்கள் கொலை செய்யப்படுவார்கள். அந்த அப்படிப்பட்ட ஒரு பாதையை நோக்கி ஒரு ப ஒரு பயணம்தான் நம்முடைய நாடு இன்று பயணப்பட்டு கொண்டிருக்கிற திசையை நோக்கி நம்முடைய நாடு இன்று பயணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே யாரும் இதற்குள் எழுப்ப முடியவில்லை. காரணம், இதே புதிய இந்த நாடாளுமன்ற திறப்பு விழாவிற்கு நம்முடைய ஜனாதிபதிகள் அழை ஜனாதிபதி அவர்கள் அழைக்கப்படவில்லை. காரணம், எல்லாவற்றையும் தனதாக்கிக் கொள்கின்ற ஒரு அதிகார வெறி பிடித்த தற்பெருமை மிக்க ஒருவரை நாம் தலைவராக கொண்டிருக்கின்றோம். அதனால் ஏனைய அத்தனை பேரும் புறக்கணிக்கப்படுகின்றார்கள். எல்லாவற்றையும் தனது நான் தான் நான் தான் என்ற ஒரு எண்ணத்தோடு செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரதமர் நம்ம நாட்டில் இருக்கின்றார். அதன் முக்கிய காரணமாகத்தான் அங்கு ஜனாதிபதி அவர்கள் அழைக்கப்படாமல் இருந்தார். துணை ஜனாதிபதியும் அழைக்கப்படவில்லை.
இங்கு என்ன பார்க்கிறோம் என்றால், மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னவென்றால், இந்த நாடாளுமன்றத்தில் நடந்த நிகழ்வுகள், செங்கோல் அங்கு போடப்பட்ட, தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட செங்கோல் அங்கு நிறுவப்பட்டது. அதற்கு பின்னால் நடந்த நிகழ்வுகள், நம்முடைய நாடாளுமன்றத்தின் சிங்கக்குரலாக பேசிக்கொண்டிருந்த மஹுவா மொய்த்ரா அவர்கள் தன்னுடைய மெயில் ஐடியை ஷேர் செய்தார் என்ற ஒரு குற்றத்தோடு இன்று அவர் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற தன்னுடைய பதவியை இழந்திருக்கின்றார். முக்கியமாக அவர் பேசியது அதானியை பற்றி தான் அதிகமாக பேசியிருக்கின்றார். உண்மையான விஷயங்களை பேசியிருக்கின்றார். ஆனால் அதை பற்றி ப பற்றிய விவாதங்கள் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படவில்லை என்பது உண்மையிலேயே கொடுமை. ஜனநாயகம், விவாதங்கள் எல்லாமும் இங்கு புதைக்கப்பட்டிருக்கின்றது. அவர் தன்னுடைய பதவியை இழந்தார். அதற்கு பிறகு இந்த நாடாளுமன்றத்தில் நடந்த தாக்குதல், நாம் சமீபத்தில் பார்த்த இந்த தாக்குதல், அதை பற்றி விவாதிக்கக்கூட நம்முடைய நாட்டின் உள்துறை அமைச்சரோ அது சார்ந்தவர்களோ நாடாளுமன்ற பொறுப்பில் இருப்பவர்களோ முன்வரவில்லை என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய சர்வாதிகாரத்தின் உச்சகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு கேள்வி கேட்டவர்கள் நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் நம்முடைய நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். உண்மையிலேயே புதிய நாடாளுமன்றம் ஒரு ஜனநாயகத்தை படுகொலை செய்கின்ற ஒரு சவக்குழியாகத்தான் இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் நாம் ஆணித்தரமாக சொல்ல நினைக்கின்றேன். காரணம், அந்த ஜன இந்த நாடாளுமன்றம் துவங்கிய இடத்திலிருந்து எல்லாம் தவறாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எதிர்க்கட்சிகள் இருக்கக்கூடாது, விவாதங்கள் இருக்கக்கூடாது, எந்த பேச்சுகளும் இல்லாமல் புதிய புதிய மிகப்பெரிய சட்டங்களை இயற்றி இருக்கின்றார்கள் இந்த நாடாளுமன்றத்திற்குள்ளால். ஒரு வருடத்தில் நடந்த ஐந்து நிகழ்வுகளை பார்த்தோம். இந்த ஐந்து வருடத்தில் இவர்கள் என்ன சாதித்தார்கள் என்பதை சொல்லாமல் இந்த ஆறாவது வருடம் தேர்தலை சந்திக்கப் போகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தேர்தலும் முன்கூட்டியே வரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்கு முக்கிய காரணமாக பெட்ரோல் விலை, டீசல் விலை குறைக்கப்படலாம் என்று சொல்லப்படுகின்றது, பத்து ரூபாய் வரைக்கும். கோவில்களை திறக்கப் போகின்றார். அதுதான் மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில் கோயில் திறக்கின்றார். அதற்கு பிறகு துபாயில் ஒரு கோயில் திறக்கின்றார். அதாவது இந்த ஐந்து வருடத்தில் அவர் என்ன செய்தார் என்று மக்களுக்கு காட்டப்போவது கோயில்கள் திறப்பது. நம்முடைய நாட்டிற்கு மிக முக்கியமாக தே முக்கியமான தேவையாக இருப்பது என்ன? எம்ப்ளாய்மெண்ட், அதாவது வேலைவாய்ப்பு, தொழிற்கூடங்கள். இவை எதை பற்றியும் சிந்திக்காமல் இந்த ஐந்து வருடங்களை ஓட்டிவிட்டு, ஐந்து வருடங்களில் பெட்ரோல் டீசல் விலையை பற்றி இவர் கவலைப்படவில்லை. ஆனால் இப்போது கவலைப்படுகின்றார். தேர்தல் நெருக்கத்தில் இருக்கின்ற போது அதை பற்றி கவலைப்படுகின்றார். அதை விலை குறைப்பதாக பெட்ரோல் கம்பெனிகளோடு அவர் பேசிக்கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
அப்படி என்றால் இவர்களுக்கு ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு பிரச்சனைகளை முன்னிறுத்தி தான் பிரச்சனைகள் உருவாக்கி அந்த பிரச்சனைகள் வழியாகத்தான் இவர்கள் தங்கள் வெற்றிகளை நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பதினாலில் ஊழல், மன்மோகன் சிங் அரசின் மீது ஊழல், பொய் ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அதற்கான எந்த தீர்ப்புகளும் இன்னும் வர வரவில்லை. பத்து வருடங்கள் முடிந்து விட்டன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் புல்வாமா நாற்பத்தி ஒன்று நம்முடைய சிஆர்பிஎஃப் வீரர்களை பறிகொடுத்தோம், கொலைக்கு கொடுக்கப்பட்டார்கள் அவர்கள். அதை பற்றிய எந்த விதமான விசாரணைகளும் இன்றும் வெளிவரவில்லை. இப்போது அயோத்தியா கோவில்கள் தரப்பு, இதுதான் இவருடைய பெரிய நம்ம இங்கு தேவை. கல்வி வளர்ச்சி என்ன இருக்கிறது? உண்மையிலேயே இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு இந்த கல்வியின் வளர்ச்சியை பார்த்து நாம் பின்தங்கி சென்று கொண்டிருக்கிறோம், பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். வேலைவாய்ப்பு பின்னோக்கி செல் சென்று கொண்டிருக்கின்றோம். வேலைவாய்ப்பு தினம் ஆயிரம் பேர் ஆயிரம் இளைஞர்கள் வேலைகளை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கப்புறமா சுகாதாரம், சுகாதாரத்தில் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து கொண்டிருக்கின்றோம். இன்று புதிதாக தேர்தலுக்கு முன்னால் என்ன சொல்லுன்னா, மக்கள் மருந்தகம் என்ற முறையில் பிரதமர் அவர்கள் பேர் மக்கள் மருந்தகம், அதில் தொண்ணூறு சதவீ சதவீதம் விலை குறைவில் மருந்துகள் கொடுக்கப்பட உள்ளன என்றெல்லாம் புதிய புதிய கருத்துக்களை சொல்கின்றார்கள். அதாவது தேர்தலுக்கான திட்டங்கள் எது எல்லாமே தேர்தலுக்காக சொல்லப்படுகின்றன, அவ்வளவுதான், மக்களுக்காக அல்ல. தன்னுடைய வெற்றி தன்னுடைய வெற்றியை நிலைநிறுத்த வேண்டும், தான் தான் அதிகாரத்தில் இருக்க வேண்டும், தான் தான் வர வேண்டும், மற்ற அனை அனைவரையும் இழி இழிவாக பேசி அவர்களை இந்த எந்த ஒரு தேர்தல் நீரோட்டத்திலும் முன்னணியில் நிற்க முடியாத அளவிற்கு அவர்களை சிதைக்க நினைக்கின்ற ஒரு செயலை நம்முடைய ஒன்றிய அரசு இன்று செய்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சில மாதங்களில் நமக்கு தேர்தல் வர இருக்கின்றது. எல்லாவற்றையும் சிந்திப்போம். நாம் எல்லாவற்றையும் மறந்திருக்கின்றோம். நம் நாட்டில் நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளை பற்றி நாம் விவாதிக்காமல் இருக்கின்றோம், பேசாமல் இருக்கின்றோம். அதை பற்றி நாம் சிந்தித்திருந்தால் நிச்சயமாக இந்த வெற்றிகள் அவர்களுக்கு மீண்டும் வந்து கொண்டிருக்காது. தினம் ஆயிரம் இளைஞர்கள் வேலை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். புதிதாக வேலைகள் கொடுக்கப்படுவதில்லை. இதுதான் உண்மை. விலைவாசி மிக உயர்ந்த அளவிற்கு இந்த ஐந்து வருடங்கள் இருந்து கொண்டிருந்தன. இப்போது குறைக்கப்படுக போகின்றது என்றெல்லாம் சொல்கின்றார்கள். ஏமாந்து விடாதீர்கள். சுகாதாரம் மிக கேடுகட்ட நிலையில் இருக்கின்றது. இப்படி எதை சோஷியல் ஜஸ்டிஸ், அதாவது சமூக வளர்ச்சி எதுவுமே இல்லை, எல்லாமே நம் சிதைக்கப்பட்டு விட்டது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும்? இவர்கள் இன்னும் வந்தால் நிச்சயமாக நம்முடைய எதிர்காலம், நம்முடைய ஜனநாயகம் அனைத்தும் சிதறிக்கப்படும், சீரழிக்கப்படும் என்பதை புரிவோம். புரிந்து கொண்டு இந்த தேர்தலை எதிர்கொள்வோம். தேர்தலை எதிர்கொண்டு இந்த இந்த வருடம் நமக்கு எப்படி இருந்தது என்பதை நாம் சரியாக சிந்தித்து புதிய வருடத்தில் நடக்கப்படுகின்ற இந்த தேர்தலை ஒரு புதுமையான ஒரு நிகழ்வாக நாம் மனதில் கொண்டு, அது நம்முடைய ஒரு இரண்டாவது சுதந்திர போராட்டம் என்பதை மனதில் கொண்டு இந்த தேசத்தை பாதுகாக்க அனைவருக்கும் கடமை இருக்கிறது என்று மனதில் கொண்டு நாம் நம்முடைய வாக்குகளை பதிவு செய்வோம். நம்முடைய நாட்டை பாதுகாக்க இந்த கடைசி நாளில் நாம் உறுதியெடுப்போம். புதிய ஆண்டு புதுமையுடன், புதிய வளர்ச்சியுடன், மகிழ்ச்சியுடன் நமக்கு மலரட்டும். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.